Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆத்ம தரிசன ஜெப ஐக்கியத்தின் சார்பிலே உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை நித்தமும் பெருக பண்ணுவாராக. Aanmavin aagaram என்ற ஒரு பகுதியை அடிக்கடி நாங்கள் உங்களுக்கு சின்ன ஒரு வீடியோவாக வெளியிட்டு வருகிறோம். அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே ஆத்ம தரிசன ஜெபைக்கிய ஊழியமானது ஆண்டவர் நேர்த்தியாக, ஆண்டவர் ஆசீர்வாதமாக கர்த்தர் நடத்தி வருகிறார். உங்களுடைய ஜெபத்திற்காகவும் உங்களுடைய அனைத்து உங்களுடைய ஒத்தாசைக்காகவும் கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, நான் இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது அப்படின்னு கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்னார். என்ன சொன்னார்? நீ நன்றாயிருக்கணும்பா, நீங்கள் நன்றாயிருப்பதற்கும் உங்கள் பிதாக்களாய் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய நான் நான் உங்களுக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள்ளே நீங்கள் பிரவேசிப்பதற்கும் அவர் சொல்லிட்டு சொல்றாரு, நான் சொன்ன இந்த கட்டளை, இந்த வார்த்தைகள் உங்க இருதயத்தில் இருக்க கடவது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நிறைய நேரத்தில் அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை எங்கதான் இருக்குன்னா வாயில தான் இருக்கு. ஆனாதான் கர்த்தர் சொன்னாரு, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்திலே சேருகிறார்கள், தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். ஆண்டவர் சொல்றார், அவர்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமாய் இருக்கிறது. அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா அது ஏசாயாவிலையும் மத்தேயு பதினஞ்சு எட்டுலையும் ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனம் வந்து தோத்திரம் தோத்திரம் தோத்திரம்னு சொல்றாங்க, பிரேசலாட் சொல்றாங்க, அந்நிய பாஷையில் நிரம்புறாங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது போல காட்சியளிக்கிறார்கள், ஓடுகிறார்கள், உழைக்கிறார்கள், கூட்ட நாட்டங்களுக்கெல்லாம் செல்வதில் தவறு இல்லை. ஆனா அந்த வார்த்தை எங்க இல்லைன்னா இருதயத்துலதான் இல்லை. அந்த வார்த்தை எங்க இருக்குன்னா வாயில இருக்கு, உதட்டுல இருக்கு. வாயினால் என்னிடத்தில் சேருகிறார்கள், உதட்டினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அப்போ கர்த்தர் பார்க்கிறாரு, இருதயம் வந்து அவரை விட்டு தூரமா இருக்கிறது. அப்ப தூரமா இருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தை இருதயத்தில் இல்லை அப்படிங்கறதா அர்த்தம். ஒரு வீட்டுல ஒரு தகப்பனார் வந்து தன் மகனை பார்த்து சொன்னார், வீட்டுல நிறைய புத்தகம் வந்து பிரயோஜனம் இல்லாம இருக்கு, தேவையற்றதா இருக்கிறது. அதனால நீ வந்து நான் சாயங்காலம் வர முன்னால, ஆபீஸ் போயிட்டு வர முன்னால நம்ம வீட்டுல தேவையில்லாத புத்தகத்தை எல்லாம், பிரயோஜனம் இல்லாத புத்தகத்தை எல்லாம் எடுத்து வச்சிரு, அதை நம்ம வந்து கடையில போடலான்னு தகப்பனார் சொல்லிட்டு போனார்.
அவர் வந்து சொன்னபடியே மகன் எல்லாத்தையும் எடுத்து ஒரு மூலையில குப்பையை குப்பை மாதிரி சேர்த்து வச்சிருக்கிறான். மாலை வேளையில தகப்பனார் வந்தார். வந்து தன் மகன் சேர்த்து வைத்து அந்த பிரயோஜனமற்ற புத்தகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டார். என்ன அதிர்ச்சி? அந்த பிரயோஜனமற்ற புத்தகம், தேவையற்ற புத்தகத்துல பரிசுத்த வேதாகமும் கிடக்கிறது. ஒரு அதிர்ச்சி அடைஞ்சு மகனை கூப்பிட்டு, டே என்னடா பாவம் செஞ்ச, என்ன தப்பு பண்ணுன, இந்த வேதத்தினுடைய மகத்துவம் தெரியுமா, மகிமை தெரியுமா, இது நம்முடைய ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நம்ம கொடுத்த பொக்கிஷம், அப்படி இப்படின்னு வாயார புகழ்ந்தார். அவன் சொன்னான், உண்மை டேடி, உண்மைதான் என் தகப்பனே, ஆனா இந்த புத்தகத்தை ஒரு நாள் நம்ம வீட்டுல வாசிக்கல, வாசித்தாலும் அதை நம்ம வந்து யோசிக்கல, யோசித்தாலும் அதை நம்ம தியானிக்கல, தியானித்தாலும் அதை கை கொள்ளல. என்னுடைய பார்வையில இந்த புத்தகம் நம்முடைய வீட்டில பிரயோஜனமற்ற புத்தகம் அப்படின்னு சொன்ன உடனே தகப்பன் வெக்கப்பட்டு தலை குனிந்தான். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வீட்டிலே பரிசுத்த வேதாகமும் இன்னைக்கு பிரயோஜனம் இல்லாத புத்தகமாக, பயன்பாடு அல்லாத புத்தகமா இருக்கு. அதை நம்ம ஒழுங்கா வாசிக்கிறது இல்லை, குடும்ப ஜெபத்துல பயன்படுத்துறது இல்லை, தனியா உட்கார்ந்து வாசிக்கிறது இல்லை, நம்ம வாசிக்கிறதை பிள்ளைகள் பார்க்கிறது இல்லை, பிள்ளைகளிடத்துல வேதாகமத்தை வாசின்னு சொல்றது இல்லை. அதனால நம்முடைய வாழ்க்கை பிரயோஜனமா இருக்கணுமா? தேவனுடைய வார்த்தை இருதயத்துல அது எப்போது இருக்கணும். இருதயமாய் கற்பலகைகளை எழுதி கொள்ளுங்க. அந்த வார்த்தையை அனுதினமும் வாழ்க்கையில கை கொள்வதற்கு அபியாசப்படுத்துங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களை சிறப்பான ஸ்தானத்திற்கு, உயர்வான ஸ்தானத்திற்கு, அல்லது அவர் வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரர்களாக உங்களை என்னை மாற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, இந்த ஆன்மாவின் ஆகாரத்திற்காக ஸ்தோத்திரம். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு மோசேயை கொண்டு நான் உனக்கு கட்டளையிட்ட இந்த வார்த்தைகளை அவர்கள் இருதயத்திலே இருக்க கடவது என்று சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை, உம்முடைய வாக்குத்தத்தம், உம்முடைய கட்டளைகள், கற்பனைகள் எங்கள் இருதயத்திலே நாங்கள் வைத்து அதை பத்திரப்படுத்தவும் பரிசுத்தப்படுத்தவும் அதை பாதுகாக்கவும் அதன்படி நாங்கள் நடக்கவும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான உம்முடைய ரகசிய வருகையில் உம்மோடு எடுத்துக் கொள்ளப்படுகிற பாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.